நமஸ்காரம், Rajesh Ravinkkaran, motivational astro நம்பிக்கை ஜோதிடர். இப்ப நம்ம இந்த பதிவுல பார்க்க இருப்பது உத்திராடம் திருவோணம் அவிட்டம் நட்சத்திரங்களை உள்ளடக்கிய மகர ராசிக்கான இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனி பகவான் பயிற்சி, குரு பகவான் பயிற்சி, ராகு பகவான், கேது பகவான் பயிற்சி பலன்கள். மொத்தத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோட பலன்கள்னாலும் சனி பகவான் பயிற்சி பாத்தீங்கன்னாக்கா மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி கும்பத்துல இருந்து மீனத்துக்கு வராரு. உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்துக்கு சனி வராரு. குரு பகவான் மே பதினாலாம் தேதி ரிஷபத்துல இருந்து மிதுனத்துக்கு வராரு. உங்கள் ராசிக்கு ஆறு என்று சொல்லக்கூடிய வம்பு வழக்கு ரோக சத்துரு கர்மஸ்தானமான ஆறாம் இடத்துக்கு வராரு. ராகு பகவான் இது நாள் வரைக்கும் மூணாம் இடத்துல இருந்து குரு பகவான் வீட்டுல இருந்து இப்போ உங்கள் ராசிநாதன் சனி பகவான் அங்க போனதுக்கு அப்புறம் கொஞ்ச நாள் அவர் கூட இருந்து உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடமான தன குடும்ப வாக்கு ஸ்தானமான கும்பத்துக்கு வராரு. அதே போல கேது பகவான் பாக்கிய ஸ்தானத்துல இருந்து எட்டாம் இடமான மறைவு ஸ்தானம், மர்மஸ்தானம், மரணஸ்தானமான சிம்மத்துக்கு வராரு. இதுதான் ஒரு ஓவரால் இருபத்தி நாலுல வந்து மேஜர் பிளானட்ஸுடைய கிரக சஞ்சார அமைப்புகள். இதுக்கு வந்து ஒரு ஓவராலா எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னாக்கா இது ஒரு நல்ல அமைப்பு தான், இல்லைன்னு சொல்ல முடியாது. இன்னொன்னு, உங்க பொதுவா உங்களுடைய மகர ராசிக்காரங்க பாத்தீங்கன்னாக்கா அது உத்திராடமாகட்டும், திருவோணமாகட்டும், அவிட்டமாகட்டும் நல்ல மனதுக்கு சொந்தக்காரங்கள். ஒரு பரோபகாரி ராசி அப்படின்னாக்கா உங்களுடைய மகர ராசியை தான் சொல்ல முடியும். காலபுருஷ தத்துவத்துல ஐ மீன் மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம் இந்த ஆர்டர்ல பாத்தீங்க அப்படின்னாக்கா பத்தாவது ராசியாக வருகின்ற ராசி உங்க மகர ராசி. ஸோ பத்தாவது ராசின்றது வந்து பாத்தீங்கன்னாக்கா பத்துன்றது பாத்தீங்கன்னாக்கா கர்மஸ்தானம், உத்தியோகஸ்தானம், தொழில் ஜீவனஸ்தானம். அப்படிங்கும்போது மகர ராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னாக்கா பல அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்கும் வாழ்க்கையில. ஏற்றங்கள் இறக்கங்கள் சாதாரணமா வந்து வந்து போகும். மகர ராசிக்காரன் வந்து ஒருத்தன் நல்லா இருக்கேன் அப்படின்னு ஒரு நாள் சொன்னானாக்கா ஐயோ சாமி என்னடா லைஃப் இது அப்படின்ற மாதிரி பல நாள் புலம்பிக்கிட்டு இருப்பான். மகர ராசியில் இருக்கிற அக்காவும் அம்மாக்களும் பாத்தீங்கன்னாக்கா வாங்கி வந்த வரமா இல்ல முன்ஜென்ம சாபமான்னு தெரியாது. பாத்தீங்கன்னாக்கா ஏன் இந்த மாதிரி ஒரு வாழ்க்கை ஏன் இப்படி போயிட்டு இருக்குது அப்படிங்கிற வந்து நினைச்சு அவங்க வந்து ஏங்காத வருந்தாத கவலைப்படாத நாளே கிடையாது. கண்ணீரும் கமலையுமான வாழ்க்கை போயிட்டு இருக்குன்னு சொன்னாலும் மிக இல்லை. இப்படிதான் ஒரு சுச்சுவேஷன் இருந்தாலும் கூட அடுத்தவங்களுக்கு உதவுறது, அடுத்தவங்களுக்கு ஒரு கஷ்டம் அப்படின்னாக்கா மனசு வருந்துறது, அதுக்காக கண்ணீர் விடுறது அப்படின்ற இடத்துலையும் அதுலயும் நம்பர் ஒன்னா நீங்க தான் இருப்பீங்க. நான் தான் கர்மஸ்தானத்துக்குரியவர்கள்னு சொல்லிட்டேன் இல்லையா? அதனால பிறருக்கு உதவி பண்றதுல உதவி பண்ணி அதுல ஒரு ஆத்ம திருப்தி, மன திருப்தி, மன நிம்மதி அடையிற இடத்துல எப்பவுமே உங்களுடைய மகர ராசி வந்து இருக்கும் அப்படின்னாக்கா அதுல மிகையே கிடையாது, கன்ஃபார்ம். ஸோ இப்படிப்பட்ட உங்களுக்கு உங்களுடைய நல்ல மனசு தெரிஞ்சுதானோ என்னவோ தெரியல, ஆண்டவன் என்னப்ப நமசிவாயம் இந்த சிவபெருமான், திருப்பதி வெங்கடேஷ் பெருமாள், இவங்க என்ன பாத்தீங்கன்னாக்கா உங்களுடைய ராசிக்கு பாத்தீங்கன்னாக்கா எப்பவுமே வந்து ஒரு பக்கத்துணையா பக்கபலமா இருப்பாங்க. அதே மாதிரி காஞ்சி காமாட்சி அம்மன், மதுரை மீனாட்சி அம்மன், காசி விசாலாட்சி அம்மன், வீட்டுக்கு பக்கத்துல அருகாமையில இருக்கிற பவானி அம்மன், கங்கை அம்மன், துர்கை அம்மன். ஏன்னா உங்கள் ராசிக்கு வந்து ஏழு என்கின்ற சமசப்தம ஸ்தானத்துக்குரியவர்களா, கடக ராசிக்குரியவர்களா அவங்க ஆறதுனால உங்களுக்கு வந்து பெண்களால எப்பவுமே வந்து ஒரு ஆதாயம் உண்டு. ஆண்களால கூடுமான வரைக்கும் பாத்தீங்கன்னாக்கா ஆப்பு தான். ஏன் அப்படின்னாக்கா நீங்க பரோபகாரி ராசின்னும் போது அடுத்த ஆண்களுக்கு உதவி பண்ணீங்க, அடுத்த பெண்களுக்கு உதவி பண்ணீங்க, நீங்க வந்து வீட்டுல வந்து வாங்கி கட்டிக்குவீங்க. உங்க வீட்டு அம்மாவுக்கு என்னன்னாக்கா ஒரு மகர ராசிக்காரனை கட்டிக்கிட்டே நம்மளுடைய மானம் போகுதேடா, சொந்த வீட்டுக்கு பெத்த பிள்ளைக்கு ஒண்ணும் இல்லை, இதுல போயிட்டு வந்து ஊருக்கு நாலு பேருக்கு உதவி பண்றேன்ட்டு போறாரே வராரே, நம்ம என்ன பண்ணி துவைக்கிறது அப்படின்ற மாதிரி ஒரு வேதனையிலையும் உங்களுடைய உங்களை கட்டினவர்களுடைய வாழ்க்கை போகும். மகர ராசி ஆணா இருந்தா பெண்களுக்கு, இதே மகர ராசி பெண்களாக இருந்தால் ஆண்களுக்கு, வைசி வருஷா. ஸோ இந்த மாதிரியே போயிட்டு இருக்கும். இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிறக்குது. நல்ல ஒரு கிரக அமைப்பு தான், அதெல்லாம் வந்து மோசமே கிடையாது. மூன்றாம் இடத்துல சனி பகவான் முயற்சி முன்னேற்ற தைரிய வீரிய காதல் செல்லாத சரசஸ்தானத்துல இது நல்ல ஒரு சிறப்பான ஒரு ஆஸ்பெக்ட். அதே போல ஆறாம் இடத்துல குரு பகவான் இருந்தாலும் அந்த சனி பகவானும் குரு பகவானும் ஏறக்குறைய எக்ஸ்சேஞ்சிங் ஹவுஸ் பரிவர்த்தனை யோகத்தை கொடுக்குறாங்க. இதனால பிற திடீர் விபரீத யோகங்கள், விபரீத ராஜயோகங்கள், திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் ஜாக்பாட்டுகள்லாம் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நடக்காதுன்னு நினைச்சிட்டு இருந்த ஒரு மேட்டர் நடக்கும், முடியாதுன்னு நினைச்சிட்டு இருந்த ஒரு விஷயம் முடியும், கிடைக்காதுன்னு நினைச்சிட்டு இருந்த ஒரு சொத்து கைக்கு வந்து சேரும். நீண்ட நாளா கொடுத்துட்டு கடனை வசூல் பண்ண முடியாது புலம்பிட்டு இருந்தவங்களுக்கு பாத்தீங்கன்னா திடீர்னு பாத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா வந்து வட்டியை மூலமா சேர்த்து கொண்டு வந்து ஸ்வீட் பாக்ஸோட கொண்டு வந்து ரிட்டர்ன் ஆகிற சுச்சுவேஷன் உங்களுக்கு கிடைக்கும். திக்கு முக்காடி போயிடுவீங்க. சன்னியாசம் போனவனும் சம்சாரத்தை தேடி வந்து கூடி மகிழ்ந்து உத்திர சந்தான பேரின்ப பாக்கியத்துக்கு பொண்டாட்டின்ற புண்ணியவதி ஒத்துழைப்பினாலே காரியவாதி தகப்பன் சாமி ஆவானே கிரக பரிவர்த்தனை யோகத்தினாலே. மேகங்கருக்குது மழை வர பார்க்குது, வீசி அடிக்குது காத்து குளிர் காத்து. அதாவது இது டிசம்பர் மாசம் கார்த்திகை மார்கழி மாசம் அப்படின்றதுக்காக இந்த பாட்டு இல்லைங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சே பாத்தீங்கன்னாக்கா ஈவன் பீக் சம்மர்ல கூட சித்திரை மாசம் ஆடி ஆவணியில கூட உங்களுக்கு பாத்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி தான் சுச்சுவேஷன் இருக்கும். கவலையே பட வேண்டாம். உங்களுடைய நல்ல மனசுக்கு, மகர ராசிக்காரங்க பரோபகார ராசியான உங்க நல்ல மனசுக்கு எல்லாமே உங்களுக்கு நல்லபடியா சொல்லி வச்ச மாதிரி குடும்ப சிக்கல்கள் தீர்ந்து கணவனும் மனைவியும் பிரிஞ்சவங்க ஊடலுக்கு பின் கூடல்னாக்கா அது எப்படி இருக்கும்? ஸோ அந்த மாதிரி கணவன் மனைவிக்குள்ள வீட்டுல கஞ்சி தான் குடிச்சாலும் ரசசோறு தான் சாப்பிட்டாலும் கணவன் மனைவிக்குள்ள ஒரு நல்ல புரிதல் இருக்கு, ஒரு நல்ல அந்யோன்யம் இருக்கு அப்படின்னாக்கா அதுக்கு ஈடு இணையே எதுவுமே கிடையாது. ஆயிரம் மெகாவாட் பவர் உடம்புல ஏறினா மாதிரி இருக்கும். ஸோ எந்த விஷயமா இருந்தாலும் நீங்க அடிச்சு சாதாரணமா அடிச்சு தூள் கிளப்புற இடத்துல நீங்க இருப்பீங்க. நல்ல மனசுக்கு சொந்தக்காரங்களாச்சுங்க மகர ராசிக்காரங்க. அப்புறம் ஏங்க இதெல்லாம் நடக்காத போயிடும்? ரெண்டுல ராகு எட்டுல கேது, அதுவும் சனி வீட்டு ராகு சூரியன் வீட்டு கேது, அத்தோட குருவோட பாக்கிய கோண பார்வை ரெண்டுன்ற தன குடும்ப ஸ்தானத்துலன்றதுனால வாக்கு ஸ்தானத்துலன்றதுனால இது வரைக்கும் தடையா இருந்து கத்திய போட்டுக்கிட்டு இருந்த பூசாரியே ரெக்கமெண்ட் பண்ணி சாமியோட அருளாசி பொருளாசி கிடைக்க செய்யும் சுபிட்சமான ஐஸ்வர்ய நேரம் மகரத்திற்கு வந்ததே.
அவளும் நானும், அவள் என்றால் அது நானும் அவளும், நான் சொன்னால் அது அவளின் வேதம், அவள் சொன்னால் அதுதான் என் வேதம். அந்த மாதிரி கணவன் மனைவிக்குள்ள ஈருடலாக இருந்தாலும் ஓர் உயிராக பின்னி பிணைந்து கூடி குழாவுகின்ற நேரம் மகரத்திற்கு இருபத்தி ஐந்தில் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்குமே. குடும்ப சிக்கல்கள், குடும்ப பிரச்சனைகள் விலகும். பெரிய பிரச்சனையா இருந்துகிட்டு இருந்தது குடும்பத்துல எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்கு. இது எந்தெந்த ரூபத்திலையும் எந்தெந்த பிரச்சனையும் வரும். கணவன் மனைவி சேர்வதற்கு பெரிய பிரச்சனையாக இருந்துகிட்டு இருந்த பிரச்சனைகள் தான் ஆட்டோமேட்டிக்கா இருபத்தி அஞ்சுல வந்து பாத்தீங்கன்னா சூரியனை கண்ட பனித்துளி போல விலகி புருஷன் பொண்டாட்டிக்குள்ள வீட்டுக்கு உங்க வீட்டுக்காரர் வரும்போதே மல்லிகைப்பூ பாக்கெட்டோட உள்ள வராரு அப்படின்னும் போதே மோட்டிவேஷனல் ஆஸ்ட்ரோ ரஜேஷ் ரவீந்திரனாக பட்ட நம்மளை நினைச்சு பார்ப்பீங்க. என்னடா அவர் சொன்னாரே நடக்குதே, வீட்டுக்காரு போடு போடுன்னு போடுறாரே, பூ பாக்கெட்டை தலையில பின்றாரே. இதுல ரொம்ப முக்கியமான விஷயம் பாத்தீங்கன்னா ஏழரை சனி விலகுது. ஏழரை சனி விலகிறதால ஒழிஞ்சி தீஞ்சி காய்ஞ்சி கிடந்தவனுக்கு கல்யாண சாப்பாடே கெட்டுன்ற அடிப்படையிலே கணவனுக்கு மனைவியாலும் மனைவிக்கு கணவனாலும் காதல் பொங்கி பாலும் பழமும் சாப்பிட்டு பராக்கிரமசாலியாக பொன்பொருள் ஈட்டக்கூடிய பாக்கியம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மகரத்திற்கு வருகிறதே. மழை வர போகுதே, துளிகளும் தூறுதே, நனையாமல் என்ன செய்வே, மலர் வண்ணம் மூடுதே, மதுரமும் ஊறுதே, துணையாமல் எங்கே போவே. அந்த மாதிரி ஒரு அப்நார்மல் கண்டிஷன்ல ஒரு ஊட்டி, கொடைக்கானல், ஏற்காடு, காஷ்மீர், கேங்டாக் இதெல்லாமே உங்களுக்கு வீடு தேடி உங்க வீட்டிலேயே நான் சொன்ன மாதிரி நல்ல வெயில் நேரத்துலையும் மண்டையை பொளக்கிற உச்சி வெயில்லையும் உங்களுக்கு மழை வர போகுது, துளிகளும் தூறுது. இதுக்கு மேல என்னங்க வேணும்? ரெண்டுல ராகு, எட்டுல கேது, அதுவும் சனி வீட்டு ராகு, சூரிய வீட்டு கேது, அதோட குருவோட பாக்கிய கோண பார்வை ரெண்டுன்ற தன குடும்ப வாக்கு ஸ்தானத்துலன்றதுனால இதுவரைக்கும் தடையாக இருந்து கத்திய போட்டுக்கிட்டு இருந்த பூசாரியே ரெக்கமெண்ட் பண்ணி சாமியோட அருளாசி பொருளாசி கிடைக்கிறதுக்கு கிடைக்க செய்யும் சுபிட்ச நேரம், பொன்னான நேரம் மகரத்திற்கு இருபத்தைந்தில் வந்ததே. பொதுவா சனி பகவானுக்கு மூன்றாம் இடம் ஒரு நல்ல ஸ்தான பலன். அதுல மூணாம் இடம் நல்ல ஸ்தான பலன்னாலும் இப்போ அந்த மூணாம் இடம் உங்க மகர ராசிக்கு பாத்தீங்கன்னாக்கா அது வந்து குரு பகவானுடைய வீடு ஆகுது. வீடு கொடுத்த குரு பகவான் ஆறாம் இடத்துல போய் மிதுனத்துல புதன் பகவானுடைய வீட்டுல இருக்கிறதுன்றது உங்கள் ராசிநாதன் சனி பகவானும் புதன் பகவானும் பாத்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு ஃப்ரெண்ட்லி பிளானட்ஸ், நட்பு கிரகங்கள். ஸோ இதனாலதான் சனி பகவானுக்கு வீடு கொடுத்துட்டு அந்த சனி பகவானுக்கு ஃப்ரெண்ட்லி பிளானட்டான புதன் பகவான் வீட்டுல போய் இருக்கிறதுனால இது ஒரு ஏறக்குறைய ஆல்மோஸ்ட் ஒரு பரிவர்த்தனை யோகத்துல வருது.
இந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்கிறது அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா இதெல்லாம் வந்து ஒரு நம்ம த்ரீ சிக்ஸ்டி டிகிரியில அலசும் போது இதெல்லாம் மாதிரி இந்த மாதிரிலாம் சில விஷயங்கள் வருது. இதனால வந்து நன்மை அடைவர்களுடைய எண்ணிக்கை வந்து கொஞ்சம் கூடுது உங்க மகர ராசியில் இருக்கிறவங்களுக்கு. ஒரு சிலருக்கு அதற்கான இண்டிகேஷன் தான் மழை வருவதற்கு முன் சாரல் அடிக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் இப்ப வந்து இப்பவே நடந்துருச்சு. நீண்ட நாள் பிரிஞ்சிருந்த ஒரு தம்பதி இந்த நவம்பர்ல பாத்தீங்கன்னாக்கா ஒண்ணு சேர்ந்துட்டாங்க. ரெண்டு பேர் வீட்லயுமே வந்து மறு திருமணத்திற்கு வந்து ஏற்பாடு பண்ணிட்டு இருந்தாங்க. மறு திருமணமும் வந்து ஒரு நிச்சயம் நடக்க இருக்கிற நேரத்துல ஒரு எதிர்பாராத ஒரு திருப்பம் ஏற்பட்டு, அந்த திருப்பம் எப்படின்னாக்கா அது வந்து இந்த வீடியோ ரொம்ப லென்த்தா போயிடும். ஆக மொத்தம் பிளானட்டரி டிரான்சிஷன் பொசிஷன்னால ஒரு திருப்பம் ஏற்பட்டு அந்த ரெண்டாம் திருமணத்தை தவிர்த்து இவங்களே மறுபடியும் வந்து ஒண்ணு சேர்ந்துட்டாங்க. அதே மாதிரி மூணுல சனி, சனி பகவான் குரு பகவான் பரிவர்த்தனை, ரெண்டுல ராகு, எட்டுல கேது அப்படின் போது பாத்தீங்கன்னாக்கா மற்ற எல்லாத்துக்குமே ஒரு ஏற்ற ஒரு நேரமா இது உங்களுக்கு திகழும். உத்தியோகம், தொழில் மேன்மை அதெல்லாம் வந்து கூடணும், ஏறணும், கடல் கடந்து போய் படிக்கணும், படிச்சுக்கிட்டே வேலை பார்க்கணும். அது கடல் கடந்தோ இங்க உள்ளூர்லயோ லோக்கல்லையோ. நீண்ட நாட்களாக நோய் நொடியில் இருக்கிறவங்க வந்து எந்திரிச்சு உட்காரணும். நோய் நொடிகள் கொஞ்சம் கொஞ்சமா குறையணும், விலகணும். வீட்டுல வந்து சுபகாரிய சுப நிகழ்ச்சிகள் கான பேச்சுவார்த்தைகள் நடக்கணும், நேரணும். கெட்டி மேளம் மெட்டி ஒலி சத்தம் ஓசைகள் வீட்டுல வந்து கேட்கப்படணும். மங்கள வாத்தியங்கள் ஒலிக்கப்படணும். ஏன் இதெல்லாம் வந்து இவ்வளவு பர்டிகுலரா நான் வந்து அடிச்ச ஆணித்தரமா சொல்றேன் அப்படின்னாக்கா, ஆறாம் இடத்துல இருக்க குருபகவானுடைய பார்வைகள் பாத்தீங்க அப்படின்னாக்கா உங்கள் ராசிக்கு பத்து என்கின்ற தொழில் ஜீவன உத்தியோக கர்மஸ்தானம், பன்னிரெண்டு என்கின்ற சயனசுக மோட்ச விரயஸ்தானம், இரண்டு என்கின்ற தன குடும்ப வாக்குஸ்தானம். அந்த இரண்டாம் இடத்துல ராகு பகவான் இருக்காரு. சோ இந்த மாதிரி சில ஈக்குவேஷன் இந்த மாதிரிலாம் இருக்கிறதுனால இதுல சனி பகவானுடைய பார்வை வேற பாத்தீங்கன்னாக்கா ஐந்து என்ற பூர்வ புண்ணிய பஞ்சமஸ்தானம், ஒன்பது என்கின்ற பாக்கியஸ்தானம், பன்னிரெண்டு என்கின்ற சயன சுக மோட்ச விரயஸ்தானம். இதுல சனி பகவானும் குரு பகவானும் சொல்லி வச்ச மாதிரி அந்த பன்னிரெண்டாம் இடத்தை மோட்சஸ்தானத்தை ரெண்டு பேருமே பாக்குறதுனால நீண்ட நாட்களாக இருந்து வந்த தரித்திரங்கள் தொலையும், பீடைகள் விலகும். அதனால கணவன் மனைவிக்குள்ளே ஒரு நல்ல சந்தோஷங்கள் ஏற்பட்டு இன்பங்கள் கூடுவதற்கான தருணங்கள் உருவாகும். ஜோபில நூறு ரூபாய் இல்லைனாலும் புருஷன் பொண்டாட்டிக்குள்ள ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தது அப்படின்னாக்கா நூறு ரூபாய் நாங்க நூறு ரூபாய் ஆயிரம் ரூபாயே சம்பாதிக்கலாமாங்க. அந்த தெம்பு சம்பாதிக்க வச்சிருந்தாங்க. அதற்கான கால சூழ்நிலைகள் நேரங்கள் உங்களுக்கு இருபத்தஞ்சுல த்ரூ அவுட் the year உங்களுக்கு ஃபுல்லாவே அடிக்குது. கவலைப்படாதீங்க, பயன்படுத்திக்கங்க. மகர ராசிக்காரங்க, மலரே குறிஞ்சி மலரே தலைவன் சூட நீ மலர்ந்தாய், பிறந்த பயனை அடைந்தாய். அந்த மாதிரி தலைவன் சூட நீ மலர்ந்தாய், பிறந்த பயனை நீ அடைந்தாய். இதுல கொஞ்சம் பயன்களை பலன்களை அடைவதிலே தாமதம் அப்படின்னாக்கா தினமும் காலையில சூரிய பகவானுக்கு ஒரு நமஸ்காரத்தை போடுங்க. காலை எழுந்தோடனே சூரிய நமஸ்காரத்தை பண்ணி வைங்க. காகத்துக்கு ஒரு பிடி சாதமோ ஒரு அரை இட்லியோ உங்க கையால பிச்சு போடுங்க, புட்டு வைங்க. முன்னோர்கள் ஆசீர்வாதங்களை ஈட்டி தரும். மகர ராசிக்காரங்களுக்கு எஸ்பெஷலி பாத்தீங்க அப்படின்னாக்கா அப்பா அம்மா தாத்தா பாட்டி மாமா மச்சான், அதாவது நம்ம வீட்டுல நம்ம குடும்பத்தை சார்ந்தவர்கள், நம்மளுடைய பிளட் ரிலேட்டிவ்ஸ், நமக்கு முன்னாடி மேல போனவங்க இருக்காங்க பாத்தீங்களா, அவங்களுடைய அருளாசிகள் எப்பவுமே உங்களுக்கு உண்டு. அமாவாசைகள்ல வந்து ஒரு பொழுது இருந்தீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு இன்னும் கூடுதல் நன்மைகள் கொஞ்சம் குயிக்காகவே உங்களுக்கு கிடைக்கப்பெறும். அருகாமையில் உள்ள சிவபெருமான் கோயிலுக்கு சென்று வாருங்கள், மிகுந்த நன்மைகளை ஈட்டித் தரும். ஸோ எப்படி பார்த்தாலும் மகர ராசிக்கு மழை வர போகுதே, துளிகளும் தோறுதே, நனையாமல் என்ன செய்வேன், அந்த சுச்சுவேஷன் தான். கவலையப்படாதீங்க, அடிச்சு தூள் கிளப்புற இடத்துல எல்லாத்துலயுமே வீட்டுல இம்ப்ரூவ்மெண்ட் வந்தாலே, வீட்டுல கொஞ்சம் க்ளோஸ் கான்டாக்ட் ஆனாலே எல்லாத்துலயுமே அது ரியாக்ட் ஆகும்ல, ரிஃப்ளெக்ட் ஆகும்ல. இங்க வீட்டுல ஒரு தெம்பு கிடைச்சாதானே வெளியே போய் அப்படி தெம்பா கெத்தா உலாத்த முடியும். சோ எல்லாத்துக்குமே ஏற்ற நேரம் இருபத்தி அஞ்சு மகரத்துக்கு வந்ததே. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். பெற்றவங்களை மதிங்க, அம்மா அப்பா ஆசீர்வாதங்களை வாங்குனீங்க அப்படின்னாலே ஆண்டவனுடைய அனுகிரகம் ஆட்டோமேட்டிக்கா கிடைக்கும். மீண்டும் உங்களை அடுத்த பதிவுல சந்திக்கிறதோட நமது சேனலை ரெகுலராக பார்த்து கொண்டு ஜாதக சந்தேகங்களை நிவர்த்தி பண்ணிக்கிட்டு நலங்களும் வளங்களும் பெறுவதற்கு கையோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓம் நம சிவாயம். Rajesh Ravinkkaran, motivational astro and நம்பிக்கை ஜோதிடர்.
சார், உங்களால் முடிஞ்ச நிறைய பேருக்கு அனுப்பி வைங்க சார்.